Hi friends, welcome to Atman Tech. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அந்த நியூஸ் என்ன அப்படின்னா, pan கார்டில் இனிஷியல் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த pan கார்டு வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. அதை பற்றின உண்மையான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். pan கார்டுகளில் அப்பாவின் முழு பேர் இல்லாமல் இனிஷியல் மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா இந்த pan கார்டு செல்லாது அப்படிங்கிற சமூக வலைதளங்களில் தகவல் பரவிட்டுருக்கு. அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ சந்தோஷ் அப்படின்னா சந்தோஷ் விஜயகுமார், அந்த விஜயகுமாருங்கிறது வந்துட்டு அவங்க அப்பா பேராக இருக்கலாம். அந்த சந்தோஷங்கிறது வந்து அந்த கார்டோட ஓனரோட பேராக இருக்கலாம். அப்படி இருந்து இரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சந்தோஷ் விஜயகுமார்னா சந்தோஷ் வி மட்டும் இருந்தால் செல்லாது அப்படிங்கிற ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். pan கார்டு, அதாவது பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிற சுருக்கமே இந்த pan கார்டு. இந்த pan கார்டு தற்போது நம்ம நாட்டில் முக்கிய ஆவணமாக இருக்குது. குறிப்பாக வருமான வரி தொடர்பான விஷயங்களுக்கு pan கார்டு கட்டாயமாக இருக்குது. இது தவிர pan கார்டு அடையாள அட்டையாகவும் பயன்படுத்தப்பட்டு வருது. வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் செய்யவும், மியூச்சுவல் ஃபண்ட் எனவும் பரஸ்பர நிதி முதலீட்டுக்கும், கிரெடிட் கார்டு விண்ணப்பம் செய்வதற்கும் உள்ளிட்ட பல்வேறு நிதி சார்ந்த சேவைகளுக்கும் இந்த pan கார்டு வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். pan கார்டை மத்திய அரசின் வருமான வரித்துறை தான் வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த கார்டை நம்ம ஆன்லைனில் விண்ணப்பம் செய்து பெற முடியும். pan கார்டை பொறுத்தவரையும் நம்ம பெயர், பிறந்த தேதி, ஃபோட்டோ, முகவரி, நிரந்தர கணக்கு எண் உள்ளிட்ட விவரங்களை இடம்பெற்றிருக்கும். இந்த நிலையில தான் தற்போது இணையதளங்களில் ஒரு தகவல் பரவிட்டுருக்கு. pan கார்டுகளில் தந்தையின் முழு பெயர் இருக்க வேண்டும், மாறாக இனிஷியல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த pan கார்டு செல்லாது அப்படின்னு. தந்தையின் பெயருக்கு பதில் இனிஷியல் உள்ள கார்டுகளில் உடனடியாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று வருமான வரித்துறை அறிவித்துள்ளது அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. இதை நான் பார்க்கும் பலரும் வந்து குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டுமின்றி pan கார்டு குறித்த சந்தேகங்களும் அவருக்கு வந்து வந்திருக்கு. இந்த நிலையில தான் தற்போது வருமான வரித்துறை சார்பில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. pan கார்டுகளில் இனிஷியல் மட்டும் இருந்தாலும் இணையதளத்தில் தந்தையின் பெயரும் இணைந்து தான் இருக்கும். ஆனால் pan கார்டுகளில் தந்தையின் முழு பெயர் இல்லாமல் இனிஷியல் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த pan கார்டு செல்லாது என்ற சமூக வலைதள தகவல் பரவிட்டு இருக்கு. இனிஷியலோடு இருக்கும் pan கார்டுகள் ஆதார் கார்டுடன் இணைக்கும் போது மட்டுமே சிக்கல் உருவாகலாம் அப்படின்னும், மற்றபடி இனிஷியலுடன் இருக்கும் pan கார்டுகளில் உடனடியாக பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்கிற தகவல் பொய்யானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கங்களில் இனிஷியலுடன் இருக்கும் pan கார்டுகள் வந்து செல்லாது என எங்கும் வந்து தெரிவிக்கப்படல. இதன் மூலம் pan கார்டுகளில் தந்தையின் முழு பெயர் இல்லாமல் இனிஷியல் மட்டும் இருந்ததுன்னா அந்த pan கார்டு செல்லாது அப்படிங்கிற சமூக வலைதள தகவல் பரவி வரும் தகவல் என்பது வதந்தி தான். இதை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா, இப்போது ஆதார் கார்டில் வந்துட்டு முழு பெயர் இருக்கக்கூடாது. அதாவது சந்தோஷ் விஜயகுமார்னா சந்தோஷ் வி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு pan கார்டுலேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டில் மாற்றுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட கனெக்ஷனில் இருக்க pan கார்ட்லேயும் நீங்கள் மாற்றி தான் ஆகணும். இது வந்துட்டு செல்லாது அப்படிங்கிற நியூஸ் வந்து போய் pan கார்டு வந்து க கண்டிப்பாக செல்லும். இதுக்கு வந்து வேலிடிட்டி அப்படிங்கிற ஒரு ஃபிக்ஸ்டு டைம் கிடையாது. நம்ம ஒரு தடவை pan கார்டு எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய இறுதி காலம் வரையும் அந்த pan கார்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து கவர்மெண்டோட ரூல்ஸு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.